ஆசைதான் எல்லா துன்பத்துக்கும் காரணம். இதை சொன்னவர் புத்தர் பெருமான். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாகிலும் ஆசை அருமின். தான் பெரிதும் மதித்து வணங்கக்கூடிய அந்த ஈசன் மேல் கூட நாம் ஆசை வைக்க கூடாது என்று திருமூலர் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அந்த திருமூலர் வணங்கிய இறைவன் ஒரு பேராசைக்காரன் அப்படின்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா? நம்பித்தான் ஆகணும். மாணிக்க வாசக பெருமான் தனது திருவாசகத்திலே Sivaperuman ஐ பேராசைக்காரன் என்று சொல்லுகிறார். ஆரா அமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியானை பாடுதுங்கான் அம்மானாய். ஆரா அமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியானை பாடுதுங்கான் அம்மானாய். அலைகடல்ல மீன் விசிறது அப்படிங்கிறது அவருடைய திருவிளையாடல்கள்ல ஒன்று. ஆனா அதுல பேராசைக்காரன் என்ற ஒரு வார்த்தையையும் பயன்படுத்துகிறார். இந்த வார்த்தையை நான் படிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு சிறு பொறி தட்டியது. அதன் மூலமாக இந்த இறைவன் எதற்காக பேராசைக்காரனாக இருக்கிறான் என்பதை manikavasagar சொல்ல வருகிறார் என்று நான் எனது கண்ணோட்டத்திலே இந்த பதிவிலே பகிர்ந்திருக்கின்றேன். தவறேதும் இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். நாம ஆசைப்படாம இருக்கலாம். நாம ஆசைப்பட்டா நமக்கு துன்பங்கள் வரும். ஆனா இறைவன் ஆசைப்படலாம், அவன் பேராசைப்படலாம். ஏன் நூறு பேருக்கு அருள் செய்யக்கூடிய அந்த இறைவன் ஒரு லட்சம் பேருக்கு அருள் செய்யணும்னு பேராசைப்பட்டா நல்லது தானே? நம்மள மாதிரி தகுதி இல்லாதவங்களெல்லாம் அவன் தகுதின்னு நினைச்சு தூக்கிட்டு போயிடுவான். ஏன்னா நம்மெல்லாம் அந்த மாதிரி கேட்டகரியில தான் போகணும். நம்ம நம்மளை நெறிப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்பது என்பது இப்போதைய காலகட்டத்திலே சாத்தியமில்லை. நம்மளுடைய பணிச்சுமைகள், நம்மளுடைய பொருளாதார கண்ணோட்டங்கள், நம்மளுடைய சுற்றுச்சூழல்கள் இவையெல்லாம் இறைவனை எளிதாக அடைவதற்கான வழிகளை தடுத்து நிறுத்துகின்றது. அப்படிப்பட்ட ஒரு பாதையே இல்லை என்ற ஒரு மயக்க நிலையை இப்பொழுது நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சரி, Sivaperuman அப்படி எதுக்கு ஆசைப்பட்டார் என்று இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒருத்தர் ஒரு பேக்கரி கடை ஆரம்பிக்கிறாரு. அந்த நகரத்தின் மைய பகுதியில பேருந்துகள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பேக்கரி கடை வச்சிருக்காரு. அந்த வழியாக போகின்றவர்கள் தங்களுக்கு தேவையான கார இனிப்பு வகைகளை வாங்கி செல்வார். இது அவருக்கு, அவருடைய குடும்பத்துக்கு ஓரளவிற்கு போதுமான வருமானத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அவர் மனதிலே ஒரு ஆசை ஏற்படுகிறது. எத்தனை காலம்தான் இப்படியே நாம் விற்று விற்று பணம் சம்பாதிப்பது. நம் கடைக்கு என்று ஒரு பெயர் இருக்க வேண்டும், அதன் மூலமாக அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், விரைவில் பணக்காரராக வேண்டும். அதற்கு என்ன வழி என்று யோசிக்கிறார். அப்பொழுது அவருக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிகிறது. நம் கடை நகரத்தின் மையப்பகுதியிலே இருந்தாலும் இந்த நகரத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் நம் கடை இருப்பது தெரியுமா என்றால் நிச்சயமாக தெரியாது. அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை தெரியப்படுத்த வேண்டும். அதற்காக நகரத்தின் முக்கியமான பகுதிகளிலெல்லாம் தன்னுடைய கடையின் விளம்பர பலகையை அங்காங்கே வைக்கிறார். அதற்கு கொஞ்சம் செலவு செய்கிறார். அதன் மூலமாக அவருக்கு கொஞ்சம் பலன் கிடைக்கிறது. எப்போதும் வரக்கூடிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை விட ஒரு இரண்டு மடங்கு அவருக்கு அதிகமாக வாடிக்கையாளர்கள் சேர்கிறார்கள். இதைவிட கொஞ்சம் அதிகமான பணத்தை அவர் சம்பாதிக்கிறார். சரி, அது போதுமா என்று நினைத்தால் இல்லை, இதைவிட இன்னும் அதிகமாக நாம் செய்ய வேண்டும். இன்னும் மக்களிடையே இது இன்னும் சென்று போய் சேரவில்லை, என்ன செய்வது? மக்கள் இங்கு வந்து வாங்கி செல்வதுதான் நமக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏன் மக்களுக்கு கொண்டு போய் நம் பொருட்களை கொடுக்க கூடாது என்று யோசிக்கிறார். ஆக அந்த விளம்பர பலகையிலே வீட்டிற்கே வந்து பொருட்களை கொடுத்து விடுகிறோம், அதாவது டோர் டெலிவரி என்ற ஒரு வார்த்தையை அங்கே பதிவிடுகிறார். இந்த மக்கள் எல்லாம் வீட்டுக்கே வந்து கொடுக்கறாங்கன்னா அதை அதிகமா பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இப்பொழுது இந்த சாப்பாட்டுக்காக ஸ்விக்கி, சொமோட்டோ இதெல்லாம் அதிகமாக பெருத்து விட்டது. இப்படி அதிகமாக அது பெருத்து கொண்டிருக்கிறது என்றால் இன்னொரு காரணம் என்ன என்று நாம் பார்த்தோமே ஆனால் வீட்டிலே சமையல் செய்வது இல்லை. இவரும் டோர் டெலிவரின்னு போட்டுட்டார். ஆர்டர் மேல ஆர்டர் விழுது, ஏகப்பட்ட காசு, நல்ல வருமானம். இந்த கதையை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவருக்கு குறைந்த வாடிக்கையாளர்கள் இருக்கும் பொழுதே குடும்பத்தை நடத்துவதற்கான வருமானம் இருக்கிறது. ஆனால் அவர் தன்னுடைய கடைக்கென்று ஒரு பெயர் வர வேண்டும், தான் வேகமாக பணக்காரராக வேண்டும் என்ற அந்த ஆசையிலே சில செயல்களை செய்கிறார். ஆனால் இது நல்ல செயல்தான், இது தவறான செயல் ஒன்றும் அல்ல, அவருடைய முயற்சி. இறைவன் என்ன செய்கிறார்? இறைவன் எதற்காக ஆசைப்படுகிறார், எதற்காக பேராசைப்படுகிறார் என்றால், இறைவனும் ஒரு கடை வைத்திருக்கிறார். மூலப்பண்டாரம் என்ற ஒரு பொருளை வைத்துக் கொண்டு விற்பதற்காக உட்கார்ந்திருக்கிறார். வற்றாத அருள்நிதி. அந்த மூலப்பண்டாரத்தை வாங்குவதற்காக வாடிக்கையாளர்களாக அடியார்கள் வருகிறார்கள், அவர்கள் வாங்கி செல்லுகிறார்கள். யாருக்கெல்லாம் இறைவனின் அருள் தேவைப்படுகிறதோ அவர்கள் எல்லோரும் பக்தி எனும் வலையை இறைவன் மீது வீசுகிறார்கள். அவன் அருளை நிரம்ப பெற்றுச் செல்லுகிறார்கள். பக்தி வலையில் படுவோன் காண்க. என்ன ஒண்ணு, பக்தி வலை வீசும் அடியவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. இதுதான் வருத்தம். நாமெல்லாம் நம்மளோட ஆசைகளுக்கு வலை வீசி அகப்பட்டதை அடிச்சு தின்னுட்டு போற ஆளுங்க. நம்ம கிட்ட போய் ஆண்டவன் பக்தி வலையை எதிர்பார்த்தா கிடைக்குமா? பாவம் அந்த இறைவன். அருள் வெள்ளத்தை அளந்து கொடுத்தால் நல்லா இருக்காதுன்னு அள்ளி கொடுப்பதற்காக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் மலைக்கு கூட அந்த பக்கம் ஒதுங்க மாட்டேங்கிறான். ஆண்டவனுக்கு வியாபாரத்துல பெரிய நஷ்டம். அப்ப என்ன பண்றதுன்னு யோசிக்கிறார். நாம் இப்படியே ஒரே இடத்திலே உட்கார்ந்து கொண்டு யாராவது வலை வீசுவார்களா என்று காத்திருக்காமல் நாமே அடியவர்களை நோக்கி வலையை வீசுவோம். அப்போதுதான் நமக்கு நம் அருள் வெள்ளத்தை நிறைய அடியவர்களுக்கு கொடுத்து இந்த உலகத்தை உய்விக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதற்கான முயற்சியில் தானே அடியவர்களை தேடி பிடிக்க முன்னெடுக்கிறார். அதுல வர்ற ஒரு பாட்டு தான் parar visumpullar பாதாளத்தார் புறத்தார் யாராலும் கண்டற்கு அறியான் எமக்கு எளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழியருளி வந்து என் உளம்புகுந்து ஆரா அமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியானை பாடுவுங்கான் அம்மானாய். மீன் பிடிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. அத குளத்துல போய் மீன் பிடிச்சாலோ ஆத்துல போய் மீன் பிடிச்சாலோ குறைவான அளவுக்கு தான் நமக்கு மீன் கிடைக்கும். ஆனா கடல்ல போய் மீன் பிடிச்சா நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம Sivaperuman என்ன பண்றாரு? கடல் போல் பரவி இருக்கக்கூடிய இந்த அடியார் பெருமக்களை வலை வீசி பிடிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். இப்படி வருகின்றார் என்பதை மாணிக்க வாசக பெருமான் புரிந்து கொண்டு அடியார் அல்லாதவர்களும் இறைவனின் அருளை பெற வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்யலாம் என்று யோசித்து அதற்கு இறைவனுக்கே தெரியாமல் ஒரு குறுக்கு வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த குறுக்கு வழி என்ன? இறைவன் அடியவர்களை நோக்கி வலை வீச வருகிறான். நீ அடியவர் அல்ல, ஆனால் அடியவரைப் போல நடி, அவன் வலைக்குள்ளே நீ சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி ஒரு பாடலை நமக்கு தருகிறார். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு எனக்கு என் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே. ஆக அடியவர்களை தேடி பிடிப்பதிலே இறைவன் ஒரு பேராசைக்காரனாக இருக்கிறான். நமக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நாமும் அடியவர்களைப் போல் நடித்தாவது அவனின் திருவடியை சேர்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.